சிரம்பான் மாநகரில் சஹாசர இசை பயிற்சி பள்ளியில் 43 மாணவர்கள் இசை பரீட்சை நடைபெற்றது. இந்த தேர்வில் 43 மாணவர்கள் கலந்து கொண்டு தன் திறமை இசையால் வெளிப்படுத்தினர். கீபோர்டு, வயலின், வீணை, கிட்டார், தபலா, ட்ரம், சங்கீதம் என அனைத்தும் வாசித்து பரீட்சை எழுதினார்கள். இதற்கான தேர்வை தேர்வாளர் இசையமைப்பாளர் கலைமாமணி கோவை நடராஜன் தலைமையில் நடத்தப்பட்டது. இசை இயக்குநர் ஸ்டீபன் இணைந்து மாணவருக்கான மதிப்பெண்ணை வாங்கினார். தேர்வு எழுதிய மாணவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கும் விழா வருகிற ஜூன் 2ஆம் தேதி சிரம்பான் பகுதியில் பிரபல அலசன் கிளானா ரிசார்ட் விடுதியில் நடைபெற ஏற்பாடுகள் செய்யப்பட்டு உள்ளது என சஹாசரா இசை பயிற்சி பள்ளியின் இசைப்பள்ளி ஆசிரியர் மாஸ்டர் சுரேஷ் வர்த்தக நண்பனிடம் தெரிவித்தார். தமிழகத்தில் உலக புகழ்பெற்ற இசையமைப்பாளர்கள் டாக்டர் சீர்காழி சிவசிதம்பரம் மற்றும் வித்யாசாகர், திரைப்பட இசையமைப்பாளர் சங்கர் கணேஷ் மாணவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். சஹாசர இசை பயிற்சி பள்ளியில் ஆசிரியர் மாஸ்டர் சுரேஷ் பத்திரிகையாளர்களை சந்தித்து வருகிற ஜூன் 2ஆம் தேதி அலசன் கிளானா ரிசார்ட் சிரம்பான் இடத்தில் 6வது பட்டமளிப்பு மற்றும் மாணவர் விழாவில் 43 மாணவர்களுக்கு சான்றிதழ் பதக்கங்கள் வழங்கப்படும் என தெரிவித்தார். மேலும் பெற்றோர்கள், மாணவ செல்வங்கள் அனைவரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டது.
மலேசியா மக்களுக்கு எல்லாருக்கும் என் வணக்கம். கலைமாமணி கோவை நடராஜன் பேசுகிறேன். நான் இந்த சகசரா மியூசிக் அகாடமி ஒரு வெரி குட்டாக வேலை பார்த்துட்ருக்குறாங்க. எல்லாத்துக்கும் நல்லா சொல்லி கொடுத்துட்ருக்குறாங்க. குழந்தைகள்லாம் நல்லா வாசிக்கிறாங்க. இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட்டு ஆகணும். ஏன்னா இசையினால் வந்து ஆண்டவனை தரிசிக்கிறாப்புல. இசையை வந்து நம்ம நிறைய படிக்க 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 வேறு எந்த மூடும் போகாமல் இசையிலேயே கலையிலேயே போகிறதுனால குழந்தைகளும் நல்லா வருவாங்க. Music academy, Sahasra music academy நல்லா எல்லாத்துக்கும் சொல்லி கொடுத்துட்ருக்குறாங்க. அவங்களும் வளரணும், நீங்களும் கலை சம்மந்தப்பட்ட எல்லாரும் நல்லா வளரணும். இதை கேட்டு மகிழ்ச்சியோடு சந்தோஷமாக இருக்கணும்னு என்னுடைய வாழ்த்துக்கள் மலேசியா மக்களுக்கு. நான் இவங்களை எல்லாத்தையும் வாசிக்கிறத பார்க்க போகும்போது எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா எங்கள் அப்பா வெள்ளைச்சாமி சங்கீத வாத்தியார் எனக்கு சங்கீதத்தை சொல்லிக் கொடுத்தாரு. நான் போகாத நாடு கிடையாது, எல்லா நாட்டுக்கும் போயிட்டு வந்திருக்கேன். மலேசியாவுக்கு ஒரு 10-15 தடவை நான் வந்திருக்கிறேன். எல்லாத்துக்கும் கூட சங்கர கணேஷோடு வந்திருக்கேன், மலேசியா வாசுதேவனோடு வந்திருக்கேன், எல்லாத்தோடையும் வந்திருக்கிறேன் நான். ஆனால் இந்த அப்போல்லாம் இந்த மியூசிக்கு அகாடமி வரல. இப்போ தான் இந்த சகசரா மியூசிக் அகாடமி ஆரம்பித்து நல்லா எல்லாத்துக்கும் குழந்தைகளுக்கு எல்லாத்துக்கும் நல்லா இசையை சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அவங்களும் இசையை நல்லா கற்றுக்கிட்டு அவங்களும் ஒரு மாஸ்டர் கணக்காக வரணும்னு என்னுடைய வாழ்த்துக்கள். அப்படி வரணும். எல்லாருக்கும் மலேசியா மக்களுக்கும் என்னுடைய நல் வாழ்த்துக்களை சொல்லிக்கிட்டு முடிக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். வாழ்க வாழ்க, வளமுடன் வாழ்க.
எல்லாருக்கும் வணக்கம். நான் இந்தியாவில் வந்து ஸ்டீஃபன் பேசுகிறேன். நான் வந்துட்டு பேசிக்காகவே ட்ரம்மர் அண்ட் மிருதங்கிஸ்ட். நான் வந்துட்டு இங்கே Suresh master, Sahasra music academy director Suresh மாஸ்டரோட நண்பர். ஸோ இங்கே நான் வந்துட்டு கிளாஸ்க்கு வந்துட்டு எக்ஸாமினராக வந்திருக்கேன். பசங்க எல்லாருக்குமே நல்ல ட்ரைனிங் கொடுத்துருக்காரு. ஒவ்வொருத்தர் வாசிக்கும் போது தான் தெரியுது மாஸ்டர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காருன்ட்டு. ஸோ அவரோட இங்கே இருக்கிற எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்குற பயிற்சி வந்துட்டு இன்னும் பெரிய லெவலில் வெற்றி அடையணுன்ட்டு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். இவரோட பணி இந்த ஊருக்கு இன்னும் நிறைய தேவைப்படுது. பசங்க எல்லாருமே வந்துட்டு இங்கே கற்றுக்குங்க. பிள்ளைங்கள்லாம் நீங்கள் மியூசிக் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மாஸ்டர் சுரேஷ் அவரை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you, thank you all.
வணக்கம். நான் சகஸ்ரா மியூசிக் அகாடமியோட ப்ரொப்ரேட்டர் வாத்தியார் மாஸ்டர். ஸோ இந்த தடவை வந்து நம்ம வருஷா வருஷம் வந்துட்டு எக்ஸாம் வைப்போம். அந்த எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் படிக்கிறவங்க கிராஜுவேஷன், அதாவது கிரேட் எக்ஸாம்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த தடவை இந்த கிரேட் எக்ஸாம்ஸ் நடக்குது, 6வது வருஷமாக நடக்குது. இது பார்த்தீங்கன்னா கீபோர்ட், தபிலா, வயலின், வீணை, கிட்டார், சங்கீதம் எல்லாத்துக்குமே வந்து நம்ம எக்ஸாம் செய்வோம். இப்போ 6வது வருஷம் எக்ஸாம் நடக்குது. இது பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க வந்துட்டு அவங்கவுங்களோட படித்ததை வந்து எக்ஸாமுக்கு ப்ளே பண்ணி காமிப்பாங்க. எக்ஸாமினர் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேருந்து திரு கலைமாமணி கோவை நடராஜனும் மிஸ்டர் ஸ்டீஃபன் மியூசிக் டைரக்டரும் 2 பேர் வந்திருக்காங்க எக்ஸாமினராக. இந்த எக்ஸாம் வந்து இன்றைக்கும் நாளைக்கும், அதாவது மே 27, 28 நடக்கும். இந்த எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்கு கிராஜுவேஷன் டே, அதாவது அவங்க என்ன படித்தாங்களோ அதை வந்து ஷோவில் பெரிய லெவலில் ஷோ செய்வோம். அது பார்த்திங்கன்னா அல்சன் கிளானா அப்படின்ற இடத்துல வந்து சிரமானில் நடக்குது. ஜூன் 2ஆம் தேதி அவங்க எல்லாரும் வந்து என்ன படித்தாங்களோ அதை வந்து பெர்ஃபார்மன்ஸாக பண்ணுவாங்க. அவங்களோட நம்மளோட சீஃப் கெஸ்ட்டும் சேர்ந்து பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. நம்ம இந்தியாவில் போயிட்டு நம்மளோட Vidyasagar sir, music director Vidyasagar sir, அதாவது ராரா சாங் பண்ணாங்கல்ல, சந்திரமுகி படத்தோட மியூசிக் டைரக்டர், அப்புறம் மிஸ்டர் சங்கர் கணேஷ் சார் டைரக்டர், நம்ம சிவ சிதம்பரம் சீர்காழியோட சார், இவங்கெல்லாம் வந்து நம்ம பிள்ளைங்களை வாழ்த்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஃபங்க்ஷன் 6ஆம் தேதி, சாரி 2ஆம் தேதி 6ஆம் மாதம் ஜூன் மாதம் நடக்குது. எல்லாரும் கலந்துக்கிட்டு சிறப்பிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.